சமூக நல நிபுணர் பரத் கிஷோர் அவர்களின் கூற்றுப்படி, கோவில் திருவிழாக்கள் என்பது மக்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் பாரம்பரிய சமூக சந்திப்புகள் ஆகும். இதில் அன்னதானம், ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் பாசமும் பொழுதுபோக்கும் வளர்க்கப்படுகின்றன. இத்தகைய வலுவான சமூக ஒருங்கிணைப்பை இயற்கை வளர்ப்புக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதே அவரது முக்கிய பரிந்துரை. திருவிழாக்களில் உள்ள பல நிகழ்ச்சிகளுடன் ஒரு குறிப்பிட்ட நாளை மரநடுதல் நிகழ்ச்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்று அவர் வாதிடுகிறார். இந்தச் சடங்கின்படி திருவிழாவுக்கு முதல் நாள் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகளை வளம் குறைந்த ஊர்களில் அதிக எண்ணிக்கையிலும், வளமான ஊர்களில் குறைந்தது பத்து கன்றுகளும் கோவில் தெய்வத்தின், குறிப்பாக தாய் தெய்வத்தின் முன் வைத்து பூஜை செய்ய வேண்டும். மறுநாள் ஊர் மக்கள் அனைவரும் அந்த கன்றுகளை எடுத்துச் சென்று ஊரின் பல்வேறு பகுதிகளில் நட்டு முறையாக தண்ணீர் ஊற்றி பராமரிக்க வேண்டும். மஞ்சள் நீர் ஆடுதல் போன்ற பாரம்பரிய சடங்குகளுக்கு அளிக்கும் முக்கியத்துவம் போலவே இந்த சுற்றுச்சூழல் சடங்கையும் வழக்கமாக பின்பற்ற வேண்டும். இதன் மூலம் வருடாந்திர திருவிழாக்கள் ஒரு தொடர்ச்சியான செயல்பாடாக மாறும்போது இந்த மரநடும் பழக்கம் ஒரு சமூக பண்பாடாக மாறி மக்கள் தங்களை அறியாமலேயே தெய்வீக வழிபாட்டுடன் இயற்கை வளத்தை பெருக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வார்கள். இதுவே தமிழ்நாட்டுக்கு அவர் பரிந்துரைக்கும் மிக முக்கியமான சமூக நலத்திட்டமாகும். திரு பரத் கிஷோர் என்ன சொன்னார் என்று பார்ப்போம்.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா, கோயில் திருவிகள் திருவிழாக்களில் நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயில் திருவிழானாலே ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு திருவிழா. தாயம் பிள்ளைய ஊருக்காரங்க எல்லாம் ஒன்று சேர ஒரு அருமையான ஒரு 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 என்கேஜ்மெண்ட்டான ஒரு நிகழ்ச்சி. இதில் நீங்கள் அன்ன அன்னதான நிகழ்ச்சி இருக்குது, கிடா வெட்டு நிகழ்ச்சி கூட சில கோயில்களில் இருக்குது. சில கோயில்களில் உங்களுக்கு வந்து ஆடல் பாடல் என்னென்னமோ நிகழ்ச்சிகள் இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மக்களுக்கு சாமியை தரிசிக்கிறனால கூட்டத்தோட கூட்டத்தை போய் நம்மளுக்கு வந்து ஒரு பொறுமையும் தெளிவும் கிடைக்குது, ஒரு நிதானம் கிடைக்குது, மக்களுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைப்பு கிடைக்குது. ரொம்ப நல்ல ஒரு செயல் தான் அன்னதான பரிமாடல். ரொம்ப நல்ல ஒரு பரிமாடல் தான். தமிழ்நாடு லெவலில் வந்து இதை நம்ம இதை ஆரம்பிச்சு விட்டது யாருன்னு தெரியாது, ஆனால் இன்னி வரைக்கும் நல்லா நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கும். மக்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும், மக்கள் பூமியில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற வரைக்கும் கோயில் திருவிழாக்கள் நல்லா தான் போயிட்டுருக்கும். அதுக்கு எனக்கு பஞ்சம் கிடையாது. பாரம்பரியமாக நல்லா நிறையா வழக்கங்கள், நிறையா சமுதாயங்கள் நல்லாயிருக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் கோவில் திருவிழாக்களில் நம்ம வந்து மக்கள் ஒன்று சேர்றோம், ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடைக்குது, ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. ரைட். கெடா வெட்டி வைக்கிறாங்க, சில பேர் அன்னதானம் பண்ணுறாங்க, சில பேர் இப்போ பல்வேறு நிகழ்ச்சிகள் அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம இதில் ஒன்றே ஒன்று நம்ம இதில் ஆட் பண்ணால், ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சேர்த்துனா பஞ்சத்தையும் நம்ம இல்லாமல் பண்ணிடலாம். நம்ம இது என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, கோவில் திருவிழாக்கள் நடக்கும்போது ஒரு பக்கம் இயற்கையாக உங்களுக்கு வந்து பணம் வசூல் பண்ணி நல்லபடியாக பண்ணுறாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. சில பேர் வந்து தானாக அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ இவ்வளோ தூரம் பண்ணி மக்களாக ஒருங்கிணைப்பு பண்ணுற ஒரு இடத்துல அங்கே வந்து நம்ம எல்லாத்தையுமே வளர்த்துறோம், சமுதாயத்தோட ஒருங்கிணைப்பை வளர்த்துறோம், ஸோ அன்ன அன்னதானம் மூலமாக பாச பந்தங்களை வளர்த்துறோம். நிகழ்ச்சிகளில் பல்வேறு ஆடல் பாடல், நல்ல விதமான ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் இது மூலமாக வந்து பொழுதுபோக்கை வளர்த்துறோம். இவ்வளோ வளர்த்துற நம்ம நம்ம அவ்வளோ அறிவான தமிழ்நாட்டு மக்கள், நம்ம ஒன்றே ஒன்று வந்து இதில் நம்ம அதில் சேர்த்திக்கணும், இயற்கை வளத்தையும் வளர்த்தணும். அதையும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம வந்து சேர்த்துக்கணும். கோயில் திருவிழாக்களில் வந்து ஒவ்வொரு நாட்களிலையும் எட்டு நாள் பத்து நாள் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, எட்டு நாள் பத்து நாளில் வந்து உங்களுக்கு வந்து பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்குது. அன்னதான நிகழ்ச்சிகள் நடக்குது, இன்னொரு நாள் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடக்குது, இன்னொரு நாள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சிகள் நடக்குது, இன்னொரு நாள் உங்களுக்கு இது மாதிரி பலவேறு நிகழ்ச்சிகள் நடக்கிற இதில் மரம் நடுதல் அப்படிங்கிற நிகழ்ச்சியும் நடக்கணும். இது நான் என்னோட நான் அது ப பரிந்துரை செய்கிறது த தமிழ்நாட்டு கோ கோ கோயில் நிகழ்ச்சிகளுக்கு நான் இப்போ நடந்தால் இதை நான் பறிமுதல் செய்கிற ஒரே ஒரு தாழ்மையான ஒரு இது இதுதான். அதாவது மரம் நடும் நிகழ்ச்சினா என்னென்னு முதல்ல பார்த்துக்குவோம். மரம் நடும் நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஆத்தா முன்னாடி மேபி எந்த சாமியாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், பார்வதியாக இருக்கலாம், எப்பேர் எந்த சாமியாக இருந்தாலுமே கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக ஆண் தெய்வங்கள்னால் கற்பூராயம் அந்த மாதிரி உங்களுக்கு பல இது நிறையா இருக்குது. பெண் தெய்வங்கள்னால் அம்மன், பல அம்மன்கள் இருக்காங்க. அதிகமாக பெண் தெய்வங்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து வழிபடுறாங்க. அப்பேற்பட்ட தாயை வழிபடுற நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம பண்ணுறவங்க இந்த மரம் நடுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆத்தாவோட பல்வேறு பல்வேறு கோயில் விசேஷங்களில் பல்வேறு நம்ம இது சாட்டும் போது இதையும் நம்ம சேர்த்திக்கணும். இந்த மரம் நடுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியும் நம்ம சேர்த்திக்கணும். அன்றைக்கி என்ன நடக்கணும் அப்படின்னா, பத்து நாள் ஒரு நடக்குதுன்னா அதில் ஒரு நாள் அந்த மரம் நடுதலுங்கிற நிகழ்ச்சியை நம்ம ஒதுக்கிடணும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அன்னைக்கு காலையில் வந்து நம்ம வந்து ஆத்தா நான் அதை முந்தின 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 நாள் ராத்திரியே ஒரு விதைகள் கோயிலில் கோயிலுக்குள்ளே வந்து சில செடிகள் இதெல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான செடிகளை உள்ள உள்ள வச்சு ஆத்தா முன்னாடி பூஜை பண்ணி அடுத்த நாள் வந்து காலையில் வந்து ஊரே அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் ஊர் பூரா நட நடணும். ஊரில் நிறையா மரம் இருக்குது, எங்கள் ஊரில் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பயிற்சிகள் நம்ம ரெகுலராக மேற்கொண்டு வந்தால் பஞ்சமாக இருக்கிற ஊர்லேயும் கூட நம்மளுக்கு வந்து ரெகுலராக ம மரம் இருந்தாலும் இல்லைனாலும் எப்போவுமே நம்ம இந்த அட்லீஸ்ட் ஒரு பத்து கன்றையாவது நம்ம அந்த ஆத்தா முன்னாடி வச்சு ஊரே எடுத்துகிட்டு போய் நடணும். அப்போ ஊருக்கும் வந்து உங்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு ஒரு நம்ம நிகழ்ச்சி ஆச்சு. அதுதான் விரும்புகிறாங்க நிறைய பேர். சாமி கும்பிட்றது வர்றதுன்றதை விட ஒரு என்கேஜ்மெண்ட் டைமுக்கு தான் வராங்க எல்லோரும். அது நம்ம ஒரு சாமி கும்பிட்றதும் ஒரு மெ மெயினு, மனசு ஒரு நிலை கிடைக்கிறது ஒரு மெயின். இந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கும் போது மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு ஒரு தெளிவும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அந்த நிகழ்ச்சிகளை நம்ம இதையும் சேர்த்திக்க போகிறோம். அப்போது எங்கள் ஊரில் நிறையா மரம் இருக்குது, நம்ம இந்த நிகழ்ச்சிகள் சேர்த்த வேண்டாம்லாம் வேண்டாம். இது வந்து நீங்கள் தொன்று தொட்டு கொண்டு வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கணும், சேர்த்திக்கணும். அப்போ நம்ம வந்து இதை நம்ம சேர்த்திக்கிட்டோம்னா அன்னைக்கு காலையில் வந்து ஏதோ ஒரு நான் இந்த நிகழ்ச்சி அன்னைக்கு நான் ராத்திரியே வந்து ஆத்தா முன்னாடி யாரோ எந்த சாமி நீங்கள் கும்மா பண்ணுறீங்களோ, ஆண் சித்த ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெருமாள், சிவன், பெண் தெய்வமாக இருக்கலாம், அதே மாதிரி நிறைய ஆண் தெய்வங்கள், முருகர், எந்த இது பிள்ளையார் சதுர்த்தியாக இருந்தால் கூட இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட்டு. ஒரு நாள் சேர்த்திக்கிட்டு மரம் நடுதல் நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து அந்த அந்த எந்த தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கன்றுகள் வச்சு, நிறைய செழிப்பான ஊருன்னா பத்து கன்று வச்சா போதும். செழிப்பு இல்லாத ஊருன்னா பல நூறு கன்றுகள் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அந்த கன்றுகள் எடுத்துகிட்டு போய் ஊரே ஆளுக்கு பிரித்து நடணும். அவங்கவுங்க இஷ்டப்படி ந நட்டுக்கலாம், அதனால எந்த ஒரு இதுவும் கிடையாது. நட்டு தண்ணி வாரி ஊற்றணும். மஞ்சள் நீரெல்லாம் நம்ம ஆடி ஊற்றுறோம், ஒரு நாள் பூரா ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஊர் மக்களே ஒன்று சேருது. அந்த மஞ்சள் நீரை ஆடி ஊரை சுத்தம் பண்ணுறோம். அந்த ஊரை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ரொம்ப அபூர்வமானது, அற்புதமானது, ரொம்ப நெகிழ்ச்சியானது. அதே மாதிரி அதே மாதிரி இது இதுன்னா நம்ம இயற்கை ஊரையே இயற்கை வளத்தையே கூட்டக்கூடிய ஒரு ஒரு திட்டம் இந்த திட்டம். இந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து நம்ம கோயில் திருவிழாக்களில் இனி நம்ம தொன்று தொட்டு இதை நம்ம வந்து மேற்கொண்டு வந்தால் எந்த கிராமமாக இருந்தாலுமே இப்போ இது நம்ம இயற்கை மரம் இருக்குது, இயற்கை வளம் இருக்குது, இல்லை என்றைக்குமே நம்ம ஃபாலோ பண்ணி வந்து வந்தால் என்றைக்குமே இயற்கை வளங்கள் அப்படிங்கிறது வந்து மரங்கள் பஞ்சம் வராது. மரங்கள் பஞ்சம் வராத போது இயற்கை வளங்கள் வந்து பஞ்சம் வராது. எனவே திருவிழா நம்ம ஊர் நம்ம ஊரில் பஞ்சம் கிடையாது. திருவிழாக்கு திருவிழாவுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சிகள், மரம் நடும் நிகழ்ச்சிகள் நம்ம சேர்த்திட்டோம்னா பத்தோடு பதினொன்னா மக்களுக்கும் ஒரு நிகழ்ச்சிகளாச்சு, இயற்கை வளத்தையும் நம்ம பெருக்கிற மாதிரி ஆச்சு. இயற்கை வளத்துக்கு ஒரு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுத்து அதை பெருக்கிற மாதிரி ஆச்சு. நம்மளுக்கே நம்மளே அறியாமல் என்றைக்குமே வந்து நம்ம வழக்கத்தோட வழக்கமாக தொன்று தொட்டு நம்ம இயற்கை வளத்தை நம்மளுக்கே தெரியாமல் நம்ம அடுத்த சங்கதியர்கள் ச சங்கதியினர்கள் வந்து நம்ம தெய்வ வழிபாடோட இயற்கை வள இயற்கை வ வளத்தையும் வந்து மேம்படுத்தக்கூடிய வழிபாடாக வந்து அவங்களே பண்ணிக்குவாங்க. எனவே இந்த மரம் நடும் நிகழ்ச்சிகள் இதை சேர்த்திட்டா பத்தோட பதினொன்னா மஞ்சள் நீர் ஆடுதல், அன்னதானம் போடுதல், கிடா வெட்டுதல், என்ன என்ன பல ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோட இந்த மரம் நடும் நிகழ்ச்சிகளை தெய்வீகமாக ஆத்தா முன்னாடி அந்த முன்னாடி அன்றைக்கி முன் முன்னூற்றி நாலு நிகழ்ச்சிகளை முந்நூற்றி நாலு மரத்தை வச்சு பூஜை பண்ணி அடுத்த நாள் காலையில் பூஜை பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் அந்த அன்ன அன்றைக்கி பொழுது பூரா நட்டு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றிட்டு இது வந்து நிறையா இயற்கை வளம் இருக்கிற ஊர்கள்னால் ஒரு பத்து மரம் வச்சா போ கன்றுகள் வச்சா போதும். கம்மியான க வறண்ட பூமியாக இருந்தால் நல்ல ஒரு ஒரு நூறு கன்று கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. வச்சு கண்ணை எல்லா அவங்க பிரியப்படுற இடத்துல வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இது இது வந்து ஒரு வருஷம் வருஷம் நமக்கு திருவிழா வருது. வருஷம் வருஷம் நூறு மரங்கள்ங்கிறது ஒரு கணிசமான ஒரு சின்ன தொகை தான். ஆனால் இது நீங்கள் வந்து பெரிய லெவலில் நம்ம பார்க்கும்போது திருவிழாவுக்கு பஞ்சம் கிடையாது. ரெகுலாரிட்டியாக வரும்போது ஒரு செயலாக நம்ம மாற்றி தொன்று தொட்டு வரும்போது இது வந்து ஒரு மாஸ் ப்ரொடக்ஷனாக உங்களுக்கு வந்து இயற்கையை த தெய்வ வழிபாடுங்களோடு சேர்த்து இயற்கை வழிபாடும் பய இயற்கை பெருக்கமும் பயங்கரமாக பெருகும். இதுவே நான் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நான் கூறக்கூடிய ஒரு சமூக நலத்திட்ட வ- வரைபாடு. இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு திட்டமிடல் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நபர். நன்றி, வணக்கம்.